எங்க ஐயப்பு சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே குள்மால் நடக்குது பகவானே நீங்களா, உங்களுக்கே லிப்டா

நோடில போனா பகவான் போச்சு நார் போனேன் சிக்னல் நிக்காம போன பகவான் போச்சு நார் போனேன் எதுக்கு பகவான் உள்ள படச்சு நார்

My son Hi Excuse me. Are you from America? Uh yeah. Which part? Oh, see, sir, uh, no, as part as America it's, it's the place we saw. What's your qualification? oh uh, yeah, as a qualification if it makes no space it's a qualification. <laughs> uh, baby in India it's sort of fall not make it sort of நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலையை விட்டு தூக்குவேன்னு சார் இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எதுல ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார்

நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க. அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து உட்றாதீங்கடா. சரத்தோகைய பத்தி நான் என்னடா தெரிஞ்சுக்கணும்? ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஓடிக்க முடியாது நான் அவையர் சொல்லல. ஐயையோ. ஏன்டா கூட்டிக்கிற நான் உன்ன என்ன கேட்டேன் நாலு நாளைக்கு முன்னால ஒருத்தர் இப்படிக்கா போனானா அவனை நீ பார்த்தியான்னுதான கேட்டேன் அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும் பார்த்தேன் பாக்கல போனா போக இதைத்தான சொல்லணும் அத விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர்கதையை பேசி வேஸ்ட் பண்ணிட்டே அந்த பேமானி வக்கீல் எனக்கு பத்து நாள் டைம் குடுத்திருக்காளு நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி என்ன வேஸ்ட் பண்ணிருக்க இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவன நான் எப்படா கண்டுபிடிக்கிறது என்னப்பா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க என்ன விஷயம் எனக்கு கல்யாணம் உனக்கு கல்யாணமா சொல்லவே அதே கல்யாண கல்யாணம் அடிச்சுட்டு சொல்லலாம்னு தான் கல்யாணம் முடிச்சு சொல்லிக்கலாமே அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் அதுல ஒரு சிக்கலா தான் மாத்திக்கிட்டோம் என்ன பாது ராவ் பகதூர் ரங்கராஜ தயானந்த பிள்ளையா

ஏதோ சதி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாரு அண்ணி அண்ணே அண்ணி நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் எதை என் வாழ்க்கைங்கிற விளக்க சார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் இத பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் கேஸ்ல மாட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல்மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பணமாயிடுவேன் இப்ப அப்படிதான் இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகுறத விட நீயே உன் கையாலே என்ன கொண்டுடு என்ன பைடு ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல நீ வேஷம் இவனுக்கு கல்யாணம் நடக்கும் தப்பு இல்ல சரின்னு சொன்னி பாரு நான் போட போற உண்டான எல்லா செலவும் உங்களுக்கு தான் சரியா

திருமலை தேன் சுந்தரா ஏடு கொண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா

அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க மூணு மாசத்துக்கு முன்னாள் என்ன மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முட்டு வலி இடுப்பு வலி புதுகு வலி

நானும் போட்டுக்காத இங்கேஷன் கிடையாது சாப்பிடாத லேகம் கிடையாது முருங்காக்கா மேலே ஏ படுத்துக்கிறீங்க ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க பகல் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாட்டிருவ

பத்து நாள் டைம் கொடுத்துருக்காரு அதுக்குள்ள அவரை புடிக்க முடியாது போல இருக்கு இம்சம் குடுத்துட்டே அவன்